கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இங்கே சர்ச்சுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. வந்துட்டு இங்கேயே ப்ரேயர் பண்ணி இது பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் எனக்கும் மேரேஜுக்கும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பாஸ்டர்கிட்ட சொல்லி அதுக்கு வந்து நிறைய தடையாயிட்டே இருந்தது. நாங்கள் முதல்ல பழைய வீட்டில் இருக்கும்போது நிறைய அலையன்ஸ் வந்தப்போ நிறைய தடைப்பட்டுட்டே எல்லாம் ஓகே ஆகி தடைப்பட்டுட்டே இருக்கும். இப்போ நாங்கள் வீடு மாற்றினதுக்கப்புறம் பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணிட்டு வாக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி இந்த வருஷத்துல வந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் சொல்லி ஒரு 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 மாசத்துலயே வந்து வந்து பார்த்தாங்க. பார்த்து ரெண்டு பார்த்து ஓகே பண்ணி ரெண்டாவது ரெண்டு மாசத்துலயே வந்து கல்யாணம் முடிஞ்சுது. முடிஞ்சு வந்து அதே மாதிரி அடுத்த மாதம் தாராபுரம் போயிட்டோம். அங்கே போய் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து நிறைய தடையாகவே இருந்துச்சு. அப்புறம் பாஸ்டர் ஒரு நாள் வந்து ப்ரேயர் வீட்டுக்கு வந்து ப்ரேயர் பண்ண சொன்னோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு நிறைய கிரியை இருக்குது, அதனால் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு நாள் உபவாசம் பண்ணி ப்ரேயர் பண்ண சொன்னார். அதே மாதிரி உபவாசம் பண்ணி ப்ரேயர் பண்ணோம். அதே மாதிரி கல்யாணம் ஆகி ஒரு நாலு மாதத்துலேயே வந்து ரெண்டு டைம் அபார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த மாதிரி இங்கே வந்து வந்து பாஸ்டர்கிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணோம். கிரியை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொன்னார். அப்புறம் நீங்கள் வந்து இங்கே Coimbatore ஷிஃப்ட் ஆகி வாங்க அப்படின்னு சொன்னார். ஷிஃப்ட் ஆகி இங்கே வர்றதுக்குமே நிறைய தடை. இவருக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே ஓகே பண்ணுவாங்க, வாங்கன்னு சொல்லுவாங்க. கடைசியில் வந்து கேட்கும், இல்லை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுவும் தடையாயிட்டே இருக்கு. எனக்கும் வேலைக்கு கேட்டே இருந்தோம், நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி அதுவுமே தடையாயிட்டே இருந்துச்சு. அப்புறம் அதுக்கும் ப்ரேயர் பண்ணுங்க, Coimbatore ஷிஃப்ட் ஆகி குடும்பமாக ஷிஃப்ட் ஆகி வர்றதுக்கும். அப்புறம் ஒரு நாள் வந்து வேலை கிடைச்சிது. எனக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடைச்சிது. வேலை கிடைச்சி இங்கே ஷிஃப்ட் ஆகி சரி வரலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வேலைக்கு போகிறேன், பார்த்துட்டு வீடெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே அம்மா வீட்டில் இருந்துட்டு ஒரு ஒரு மாதம் வந்து வேலைக்கு போனேன். ஒரு மாதம் வேலைக்கு போனதே போகிறப்பவே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் அதுவும் அப்பவும் வந்து டாக்டர் வாக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி இந்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கன்சீவ் ஆயிடுவேன், குழந்தையோட தான் நீ வருவ அப்படின்னு சொல்லி அப்போவும் வாக்கு கொடுத்தாரு, ப்ரேயரில் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி கல்யா இங்கே வந்து ஒரே மாசத்துல வந்து கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆனப்போ வந்து பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ண, பாஸ்டர் இந்த இங்கே இந்த பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியே வந்து நல்ல டெலிவரி ஆகணும், அதுவும் நார்மல் டெலிவரி ஆயிடணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். அப்போ வந்து வாக்கு கொடுத்தாரு, நார்மல் டெலிவரி ஆகும், இங்கேயே தான் ஆகும் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாங்க. அப்போ நான் ஒரு மாதம் இங்கே வந்து இருந்தப்போ அடுத்த மாதமே வந்து இவருக்கும் வேலை கிடைச்சிருச்சு. இவருக்கும் வேலை கிடைச்சி என் அம்மா வீட்டிலே ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இங்கே தான் இருந்து இது பண்ணோம். அப்புறம் வீடு பார்த்தோம். வீடு வந்து எந்த வீடுமே ரெண்டு மூணு மாசமா வீடு பார்க்குறோம். மூணு மாதம் வீடு இருக்குது, ஆனால் எங்களுக்கு எந்த வீடுமே செட் ஆகவே இல்லை. அப்புறம் வீடுக்கும் வந்து தடையாகவே இருந்துச்சு. வீடு கிடைக்குது, ஆனால் அவங்க ஒன்றும் அவங்க ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் வீட்டுக்கு ஜெபம் பண்ணப்போ வந்து கடைசியாக ரொம்ப மன வெறுத்து சரி தாராபுரமே போயிடலாம் அப்படிங்கிற பட்சத்துக்கு வர்றப்போ கடைசியில் ஒரு வீடு கிடச்சிது. அப்புறம் அவர்கிட்ட பேசி இது பண்ணதுக்கும் அப்புறம் வீடுக்கும் இதாயிடுச்சு. அப்புறம் இவருக்கும் வந்து வீடு வேலை கிடைச்சதுக்கப்புறம் மறுபடியும் வேலை வந்து வேறு கம்மியான சேலரி இருக்குது, இன்க்ரிமெண்ட் வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ப்ரேயர் பண்ணோம். அப்புறம் வந்த ஒரு மாசத்துல அடுத்த வேலை சம்ம போஸ்டிங்கும் இதாகிடுச்சு, சேலரியும் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரி போஸ்ட் இது கிடச்சிது. அப்புறம் அந்த கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமும் வந்து நிறைய ஸ்கேனு டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் கடைசி ஒன்பதாம் மாதம் ஸ்கேனில் வந்து சொன்னாங்க டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் டெஸ்ட் எடுக்க போகிறப்ப சொன்னாங்க தலை இன்னும் திரும்பலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அப்போ அதுக்கும் வந்து பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணோம். அப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அடுத்த மூணாவது நாள் அப்புறம் வர சொல்லும்போது நாங்கள் போய் பார்த்தோம். அப்புறம் எல்லாம் ஓகே இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு வந்து ப பத்தாவது மாதத்துல வந்து டெலிவரிக்கும் காலையில் பெயின் வந்தது, ஹாஸ்பிட்டல் போனோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சொன்னாங்க எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னு. இப்போ என்னோட டெலிவரியுமே மிகப்பெரிய ஒரு சாட்சி தான். ஏன்னா எங்களோட லேபர் வார்டில் வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அம்மா சரி ஹஸ்பண்டும் சரி யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அது கவர்மெண்ட் லீவாக இருந்தனால வந்து எங்கள் அம்மா இவர் இவங்க அம்மா எல்லாத்தையுமே லேபர் வார்டில் அலோவ் பண்ணி அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்து இது பண்ணனால எங்களுக்கு சீக்கிரமே நல்ல ஒரு டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி ஆனப்பவும் அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. உனக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டல்லே முத முதல்ல எல்லாரையுமே அலோவ் பண்ணி டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அக்காவே சொன்னாங்க. அப்போ நான் வந்து கடவுளுக்கு தான் சாட்சி சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் சொன்ன மாதிரியே பக்கத்துலேயே வந்து நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு, அதே மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டோடவும் எனக்கு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. அப்போ நான் சொன்ன குடும்பத்தோட வந்து நான் சாட்சி சொல்கிறேன் ஆண்டவரே, குழந்தைய தூக்கிட்டு வந்து நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருந்தேன். கர்த்தர் கொடுத்த குழந்தை அது நல்லா இருக்கா, கர்த்தருக்கு மிகப்பெரிய சாட்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்களுக்கு மிகப்பெரிய வருஷம் ஃபுல்லாக ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்குமே எங்களுக்கு வந்து அற்புதம் செஞ்சுட்டே இருந்தார். ஒவ்வொரு மாதத்துலையும் ஒரு ஒரு அற்புதம் எங்களுக்கு செஞ்சுட்டே இருந்தார். அதுக்கு கர்த்தருக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றி.
ஆமென்.